தேடி வருகின்ற அடியவர்கள் யாவருக்கும் வாரி வளமளிக்கும் அன்னை ஆதிசக்தியாகவும் வாசுகி அம்பாளாகவும் அமர்ந்த வண்ணம் இருக்கின்றாள். இந்த கும்பாபிஷேகம் உண்மைக்கும் பெரும் சந்தோஷமாக இருக்கின்றது. எங்களுடைய கல்குடா வலய சைவ குருமார் சங்கம், மட்டக்களப்பு மாவட்ட இந்து குருமார் பேரவை மற்றும் கிழக்கிலங்கை இந்து குருமார் ஒன்றியம் இணைந்து இந்த கும்பாபிஷேகத்தினை செய்வதற்கு அன்னை எங்களுக்கு அனுக்கிரகம் தந்திருக்கின்றாள் என்றுதான் நாங்கள் பெருமைப்பட வேண்டும். அந்த வகையிலே நாளைய தினத்தின் அன்னையின் குடமுழுக்கு அனைத்து குருமார்களுடைய வழிகாட்டல், மூத்த குருமார்களின் வழிகாட்டலோடு இந்த கும்பாபிஷேகத்தை திறன்பட கல்குடா வலய சைவ குருமார் சங்கம் நடத்தி கொண்டு வருகின்றது. அதற்கு எங்களுடைய குருமார்களுடைய ஒற்றுமையானது உண்மைக்கும் நினைச்சு பார்க்கவே சந்தோஷமாக இருக்கின்றது. இவ்வாறான எங்களுடைய பிரதேசத்தில் எத்தனையோ குருமார்கள் இருக்கின்றார்கள். இந்த குருமார்களுடைய திறமையை நாங்கள் இவ்வாறான ஆலயங்களிலே தான் காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. எங்களுடைய பிரதேசத்திலே நாங்கள் வெளியிடத்திலே இருந்து குருமார்களை எடுத்து அவர்களுக்கு சொல்லப்படுகிற நிதிகளை கொடுத்து நாங்கள் எங்களுடைய மக்களுடைய நிதிகளை இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்வதற்கு நாங்கள் வழிவகுக்கின்றோம். எங்களுடைய பிரதேசத்திலே இவ்வாறான குருமார்கள் இருக்கின்றார்கள், ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். இவ்வாறான கும்பாபிஷேகங்களை திறன்பட செய்வதற்குரிய அனுக்கிரகம் அந்த இறைவன் கொடுத்திருக்கின்றான் என்பதற்கு பெருமையாக இருக்கின்றது. பாருங்க, இந்த வாழைச்சேனை பிரதேசத்திலே உண்மைக்குமே வந்து முதலாவதாக இந்த கும்பாபிஷேகத்தில் இவ்வாறான இத்தனை குருமார்கள் வந்து நின்று நடத்தியது முதலாவது தான். இதுதான் முதலாவது ஒரு கும்பாபிஷேகமாக இருக்கும். பெருமையாக இருக்கின்றது. உண்மைக்கும் அன்னையுடைய ஆலயம் சிறிதாக இருந்தாலும் எத்தனையோ குருமார்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். உண்மைக்குமே எங்களுடைய நிர்வாக சபையோடு நான் பேசிய போது உண்மைக்கு நானே எதிர்பார்க்கல இவ்வாறான குருமார்கள் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகிறார்கள் என்று நான் உண்மைக்குமே எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அந்த வாசுகி அம்பாள் எல்லோருக்கும் நல்ல அனுக்கிரகங்களை கொடுக்க வேண்டும். உண்மைக்கும் வருகை தந்த மூத்த குருமார்கள், என்னுடைய வயதுக்கு மூத்தவர்கள் 3 பேர் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பாதம் பணிந்தவனாக, அத்தோடு எனக்கு சிறியவர்களாகத்தான் எல்லோரும் இருக்கின்றார்கள். ஆனால் உண்மைக்கும் சந்தோஷமாக இருக்கின்றது. எங்களுடைய சைவ குருமார் சங்கம் வருகின்ற காலங்களிலே இதைவிட திறன்பட ஆலயங்களை கும்பாபிஷேகம் செய்வதற்குரிய வழியை அந்த வாசுகி அம்பாள் தர வேண்டும். எங்களுடைய சைவ குருமார் சங்கம் வளர வேண்டும். இன்னும் இன்னும் எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற ஆலயங்களை இவ்வாறான கும்பாபிஷேகங்களை திறன்பட செய்ய வேண்டும் என்று அன்னையின் அனுக்கிரகம் கிடைக்க அன்னையை பிரார்த்தனை செய்வதோடு இங்கே வருகை தந்திருந்த அனைத்து குருமார்களுக்கும் மனம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. நாளைய தினம் காலை வேளை 9:30 மணி அளவில் அன்னைக்குரிய குடமுழுக்கு வைபோகம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அடியவர்களாகிய நீங்கள் எல்லோரும் வருகை தந்து அன்னை வாசுகியின் திரு அனுக்கிரகங்களை பெறும்படி தங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி.